ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 10. பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள். பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் தலைப்பில் பதம் 17. சா வானர இந்திர பலருத்த விகார கோஷ்ட ஸ்ரீத்வார கோபுர சதோ வலபிவிடங்கா நிர்பஜ்யமான திஷண த்விஜ ஹேம கும்ப ஸ்ருங்காடகா கஜகுலைர் ஹரதீனீவ கூர்ணாம். One by one meaning. சா இலங்கை என்ற இடத்தை வானர இந்திர சிறந்த வானரத் தலைவர்களின் பல பலத்தால் ருத்த நிறுத்தினார் சுற்றி நிறுத்தினார்கள் சுற்றி வளைத்து கொண்டார்கள். விகார இன்ப விடுதிகள், கோஷ்ட பண்டகசாலைகள், ஸ்ரீ கஜானாக்கள், துவார அரண்மனை வாயில்கள், கோபுர நகர வாயில்கள், சத பொதுக்கூடங்கள், விலபி பெரும் அரண்மனைகளின் முற்றங்கள், விடங்கா புறாக்கூடுகள் கூண்டுகள், நிர்பஜ்யமான தகர்க்கப்படும் போது திக்ஷண படிக்கட்டுகள், துவஜ கொடிகள், ஹேமகும்ப கோபுரங்களிலுள்ள தங்க நீர்க்கலசங்கள், ஸ்ருங்காடகா தெரு சந்திகள், கஜகுலை யானை கூட்டங்களால் ஹரதீனி ஒரு நதி இவ போல கூர்ணா கலக்கப்பட்டது. டிரான்ஸ்லேஷன். இலங்கைக்குள் புகுந்ததும் சுக்ரீவன், நளன் மற்றும் ஹனுமான் ஆகியோரின் தலைமையிலான வானர வீரர்கள் உல்லாச விடுதிகள், பண்டகசாலைகள், கஜானாக்கள், அரண்மனை வாயில்கள், நகர வாயில்கள், பொதுக்கூடங்கள், அரண்மனை முற்றங்கள் உட்பட புறாக்கூடுகளையும் கூட ஆக்கிரமித்து கொண்டார்கள். நகரத்தின் தெருச்சந்திகள், படிக்கட்டுகள், கொடிகள் மற்றும் கோபுரங்களின் உச்சியிலுள்ள தங்க கலசங்கள் ஆகிய அனைத்துமே இடித்து தள்ளப்பட்டதால் இலங்கை நகரம் ஒரு பெரும் யானை கூட்டத்தினால் கலக்கப்பட்ட ஒரு நதியைப் போல அலங்கோலமாக காணப்பட்டது.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 10 பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் தலைப்பில் பதம் 17 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.